அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி Watermelon juice ரெண்டு விதமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு பவுலில் நம்ம 1 டீஸ்பூன் sabja seeds சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். நாங்கள் வந்து இந்த சைஸில் ஒரு Watermelon வாங்கியிருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து இதில் ஒரு ஹாஃப் தான் நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ இந்த ஹாஃபையும் நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணிப்போம். இப்போது இது எல்லாத்துலேருந்தும் நம்ம சீடை ரிமூவ் பண்ணிடலாம். சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டா நமக்கு ஜூஸ் போடும் போது கசப்பு இல்லாமல் இருக்கும். எல்லா சீட்ஸையும் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. ஒரு ஃபுல் Watermelonல இதே மாதிரி ஒரு ஹாஃப் சைஸ் Watermelonனை நான் இந்த மாதிரி துண்டம் துண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஜூஸ் எப்படி போடுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். மிக்சி ஜார் ரெடியாக இருக்குது. நம்ம கட் பண்ணி சீடு இல்லாமல் கட் பண்ணி வச்சுட்டுருக்க Watermelon pieces எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எல்லா Watermelon பீசஸையும் மிக்சியில் ஆட் பண்ணியாச்சு மிக்சி ஜாரில். இப்போ நம்ம 6 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம அரைச்ச ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வடிகட்டியாச்சு. ஜூஸ் ரெடியாக இருக்குது. கிளாஸ் ஜாரில் இப்போ நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நம்ம 4 icecubes சேர்த்துப்போம். ரெண்டுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சப்ஜா விதைகளை ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கிளாஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் Watermelon பீசஸை நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம 2 கிளாஸ்லேயும் சேர்த்துப்போம். விடும்போதே பாருங்கள், கீழே ஐஸ் க்யூப்ஸ்லாம் மேலே வருது. எல்லாம் நல்லா சேர்ந்து வருது பாருங்க.
நாங்கள் ஒரு ஹாஃப் watermelon எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் வந்து நல்லா சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வாட்டர்மெலனையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு லெமனை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட ஜூஸை நம்ம பிழிஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். 4 tbsp sugar சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஜூஸை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். ஜூஸை நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இங்கே கிளாஸ் ஜார் ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம செட் பண்ணிடலாம். icecubes சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஜூஸை சர்வ் பண்ணிவிடுவோம்.
நம்ம இன்றைக்கி 2 types of watermelon juice பார்த்துருக்கோம். ஒன்று வந்து sabja seeds ஊற வச்சு சேர்த்து அதோட கொஞ்சம் watermelon பீசஸையும் போட்டு ஜூஸை சேர்த்தோம். இன்னொன்று வந்து ரெஃப்ரெஷிங்காக லெமனும் புதினாவும் போட்டு ஒரு ஜூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா சம்மர் சீசனுக்கு இந்த 2 ஜூஸுமே ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஜூஸை கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மணக்கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.